அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன், வஸ்ஸலாத்து வஸ்ஸலாமு அலா அஷ்ரஃபில் அன்பியாஇ வல் முர்சலீன், அம்மா பஅத். அன்பார்ந்த சகோதர சகோதரிகளே, இந்த வகுப்பில் நாம் அல்லாஹ் நமக்கு வழங்கிய சட்டத்திட்டங்களை, ஷரியத்துடைய சட்டங்களை புறக்கணித்தால் அதனுடைய விளைவுகள் என்ன என்பதை குறித்து பேசலாம். அன்பார்ந்தவர்களே, சென்ற வகுப்பில் நாம் சொல்லியிருந்தோம், அல்லாஹ் நமக்கு சில விஷயங்களை ஹலாலாக்குகிறான், சில விஷயங்களை ஹராமாக்குகிறான், சில விஷயங்களை நம் மீது வாஜிப் கடமையாக்குகிறான் என்று சொன்னால் அதற்கு பின்னால் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலாவுடைய நோக்கம் இருக்கும். மனித குலத்திற்கு எதில் நன்மையோ அல்லாஹ் அதை ஹலாலாக்கி இருப்பான், அவசியம் செய்ய வேண்டியதை வாஜிபாக்கி இருப்பான். எந்த விஷயங்களில் மனித குலத்திற்கு கெடுதியோ தீங்கோ தீமையோ மனிதர்களுடைய நன்மைக்காக தான் அல்லாஹ் அதை மனிதர்கள் மீது ஹராமாக்கி இருப்பான், தடுத்திருப்பான். ஆக நன்மை தீமை சம்பந்தப்பட்ட எல்லா விஷயங்களை நன்கறிந்த, நம்மை படைத்து பரிபாலிக்கக்கூடிய எல்லா மறைவான விஷயங்களை நன்கறிந்த அல்லாஹ் அந்த சட்டங்களை நமக்கு சொல்கிறான் என்றால் அந்த சட்டங்களை பின்பற்றி நடப்பதில் தான் நம்முடைய இம்மை மறுமை நன்மை இருக்கிறது என்பதை நாம் உறுதியாக நம்ப வேண்டும். அதற்கு மாறு செய்தால் நிச்சயமாக இங்கும் சரி அங்கும் சரி பாதிப்புகளை பார்க்க வேண்டியது வரும். இது உறுதி. எப்படி பேரண்ட்ஸ், பெற்றோர் பிள்ளைகளுடைய நல்லது கெட்டது என்பதை அறிந்தவர்கள். ஆக பிள்ளைகளுக்கு இதை செய்ய வேண்டாம்பா என்று சொன்னால் அதை கேட்டு நடக்க வேண்டும். பிள்ளைகள் மீறி போனால் என்னாகும்? ஏதாவது பாதிப்பு வருமா இல்லையா? ஒரு பிள்ளை ஐஸ்கிரீம் சாப்பிடுகிறான், சரி ஓகே, ஒரு முறை வாங்கி சாப்பிட்டான், பேரண்ட்ஸ் ஒன்றும் சொல்லவில்லை. இரண்டு முறை, மூன்றாவது நாளும் வாங்கி வரும் பொழுது ஐஸ்கிரீம் அதிகமாக சாப்பிடக்கூடாது என்று தடுக்கிறார்கள் என்று சொன்னால் ஏன்? அந்த பிள்ளைக்கு அதோடைய பாதிப்பு தெரியாது, ஆனால் பேரண்ட்ஸ்க்கு அதோடைய பாதிப்பு தெரியும். ஒரு முறை இரண்டு முறை என்றால் ஓகே, அடிக்கடி சாப்பிட்டால் என்ன பாதிப்பு வரும் தெரியும். தடுக்கிறார்கள் என்று சொன்னால் அதை கேட்டு நடப்பதில் தான் அந்த பிள்ளையுடைய நன்மை. பேச்சு மீறி நடந்தால் என்ன ஆகும்? கண்டிப்பாக அந்த ஐஸ்கிரீம் அதிகம் எக்ஸசிவாக சாப்பிட்டால் என்ன பாதிப்பு ஏற்படுமோ அந்த பாதிப்புகள் ஏற்படும். சிறிய பாதிப்புகள் இருந்து பெரிய பெரிய பாதிப்புகள் வரை. ஆக எப்படி பிள்ளைகளுடைய நன்மை தீமையை அனுபவத்தின் அடிப்படையில் அறிந்து வைத்த அந்த பெற்றோர்கள் சிலதை செய்ய அனுமதிப்பார்களோ, சிலதை செய்ய வேண்டாம் என்று தடுப்பார்களோ, சிலதை அவசியம் நீ இதை செய்ய வேண்டும் என்று கட்டாயப்படுத்துவார்களோ, அதை பின்பற்றி நடப்பதில் தான் பிள்ளைகளுடைய நன்மை இருக்குமோ.
அப்படி இருக்க மனிதர்கள் அத்தனை பேருடைய நன்மை தீமையை நன்கறிந்த பெற்றோர் மாதிரி அனுபவத்தின் அடிப்படையில் அல்ல, நன்கு அறிந்த மறைவான எல்லா விஷயங்களை அறிந்த அல்லாஹ் நமக்கு அந்த சட்டங்களை சொல்கிறான் என்றால் அந்த சட்டங்களை ஏற்று நடப்பதில் தானே மனித குலத்திற்கான நன்மை. அதுக்கு மாறு செய்தால் கண்டிப்பாக பாதிப்புகளை சந்திக்க வேண்டிய வருமா இல்லையா? அந்த பாதிப்புகள் என்ன என்பதை குறித்துதான் ஒரு பார்வை நாம் இன்ஷா அல்லாஹ் சில உதாரணங்களை கொண்டு பார்க்கலாம். அன்பானவர்களே, இந்த இஸ்லாமிய மார்க்கம் நமக்கு குடும்ப வாழ்க்கை என்றால் இப்படிதான் இருக்க வேண்டும் என்கிற ஒரு சிஸ்டம், ஒரு வழிமுறை நமக்கு சொல்லித் தருகிறது. அதில் கணவனுடைய பொறுப்புகள் என்ன, மனைவியின் பொறுப்புகள் என்ன, பிள்ளைகள் என்று வந்துவிட்டால் அந்த பிள்ளைகள் வளர்ந்து விட்டால் அந்த பிள்ளைகளுடைய பொறுப்பு என்ன, தெல்ல தெளிவாக வரையறுத்து இஸ்லாம் நமக்கு சொல்கிறது யார் யார் எந்தெந்த பொறுப்பை செய்ய வேண்டும் என்று. ஆனால் இந்த சட்டங்களுக்கு மாற்றமாக கணவன் தன்னுடைய பொறுப்புகளை செய்வதில்லை. அல்லாஹ்வை நம்பிக்கை கொண்ட பிறகும், மறுமை நாளை நம்பிக்கை கொண்ட பிறகும், அல்லாஹ் கொடுத்த இந்த மார்க்கத்தை நம்பிக்கை கொண்ட பிறகும் அந்த மார்க்க சட்டங்களை பின்பற்றி நடப்பதில்லை என்று சொன்னால் பாதிப்பு நிச்சயமாக வரும். தன்னுடைய பொறுப்பை மறந்த, அல்லாஹ் விதித்த வாஜிபாக்கிய விஷயங்களை செய்யாமல் இருக்கக்கூடிய அந்த கணவர், அவர் செய்யும் தப்பால் குடும்பத்தில் பிரச்சனைகள். சம்பாதிக்காமல் இருக்கிறார், அல்லாஹ் அவர் மீது வாஜிபாக்கிய விஷயம், அது கடமையாக்கிய விஷயம், ஆனால் சம்பாதிப்பதில்லை. இப்போது அந்த பெண் தான் என்ன செய்ய வேண்டும்? வீட்டை விட்டு வெளியேற வேண்டும், கஷ்டப்பட்டு சம்பாதிக்க வேண்டும். சம்பாதிப்பதோடு வீட்டுக்கு வந்து பிள்ளைகளை பார்க்கக்கூடிய வேலையும் செய்ய வேண்டும். அல்லாஹ் நன்கறிந்தவன். ஒரு பெண்ணால் வீட்டை கவனிப்பது என்கிற பொறுப்புகளை தான் சிறப்பாக செய்ய முடியும். வீட்டின் பொறுப்புகளையும் நீ பார்க்க வேண்டும், வெளியே போய் சம்பாதிக்கவும் வேண்டும் என்று சொன்னால் அது சக்தியை மீறி உள்ள ஒரு விஷயம். ஆக வேலையும் செய்து கொண்டு வீட்டு வேலைகளையும் பார்க்கக்கூடிய பெண்கள் எப்படி பிசிக்கலி எவ்வளவு அவர்கள் சிரமப்படுவார்கள் அந்த பெண்களுக்கு தான் தெரியும். ஆக கணவன் அல்லாஹ் விதித்த அந்த கடமைகளை சிறப்பாக செய்து, மனைவி வீட்டை பராமரிப்பது, வீட்டை பார்த்துக் கொள்வதுதான் மனைவியுடைய பொறுப்பு என்று மார்க்கம் சொல்கிறது. வீட்டுக்கு வெளியே சென்று சம்பாதிப்பது ஒரு பெண்ணுடைய பொறுப்பல்ல. போகவே கூடாத, சம்பாதிக்கவே கூடாது என்று சொன்னால் அதற்கு சட்ட திட்டங்கள் உண்டு. ஆனால் அது பெண்ணுடைய பொறுப்பு கிடையாது, கடமை கிடையாது. ஆக பெண்ணுக்கு என்ன பொறுப்போ அதை பெண் செய்து கொண்டு, ஆணுக்கு என்ன பொறுப்போ ஆண் அதை சரியாக செய்து கொண்டிருந்தால் ஸ்மூத்தாக அந்த ஃபேமிலி லைஃப் போகும். அல்லாஹ் விதித்த அந்த கடமைகளை செய்ய தவறினால் பிரச்சனைகள் தான் ஃபேமிலியில். கண்டிப்பா அந்த ஃபேமிலி லைஃப் பாதிக்கும்.
அதே போல்தான் அன்பார்ந்தவர்களே, இந்த மாமியார் மருமகள் உடைய பிரச்சனைகள், இந்த பிரச்சனைகளிலும் மாமியார் வரம்பு மீறி செல்கிறாள் என்று சொன்னால் அவள் அல்லாஹ்வுக்கு மாறு செய்கிறாள். அல்லாஹ் போட்ட வரம்பு இது ஹராம், இது ஹலால், இது கடமை என்று போட்ட அந்த வரம்புகளை மீறி அந்த பெண் செல்கிறாள் என்று சொன்னால் கண்டிப்பாக ஃபேமிலியில் பிரச்சனை. மருமகள் என்பவள் ஹராம் வாஜிப் என்கிற அந்த வரம்புகள் உண்டு, அதை தாண்டி போனால் நிச்சயமாக பிரச்சனை. ஒவ்வொரு பெண்மணியும் ஒவ்வொரு மனிதனும் குடும்பத்தில் உள்ள ஒவ்வொரு மெம்பரும் மார்க்க ரீதியாக அவர்களுடைய கடமைகளை சிறப்பாக செய்வார்களே ஆனால், வரம்பு மீறாமல் இருப்பார்களே ஆனால் பிரச்சனை கிடையாது. யார் அல்லாஹ்வுடைய சட்டத்திட்டங்களை எல்லாம் புறக்கணித்து நான் இப்படி செய்வது தவறா சரியா என்றெல்லாம் பார்க்காமல் மனோ இச்சைப்படி மனம் என்ன சொல்கிறதோ அதுக்கேற்ப நடப்பார்களோ கண்டிப்பா ஃபேமிலி லைஃபா இருக்கட்டும் மற்ற விஷயங்களா இருக்கட்டும் பிரச்சனைகள் வரதான் செய்யும். அல்லாஹ் மதுவை ஹராமாக்குகிறார். காரணம், மது அருந்துவதில் மக்களுக்கு தீங்குண்டு. இந்த காலத்தில் இந்த நூற்றாண்டிலே மக்கள் நினைச்சுக்கிறார்கள், மனிதர்கள் மது அருந்துவதிலே அல்லது போதை தரக்கூடிய எந்த வஸ்துவா இருந்தாலும் எந்த பொருளா இருந்தாலும் அந்த போதை ஏற்படுத்தும் விஷயங்களிலே என்ன மனிதர்களுக்கு பாதிப்புண்டு, தொடர்ந்து பயன்படுத்தினால் லங்ஸ் ஃபீல் ஆகிவிடும், தொடர்ந்து பயன்படுத்தினால் இப்படியாகும் அப்படியாகும் என்று இந்த நூற்றாண்டுகளிலே, சமீப நூற்றாண்டுகளிலே ஆய்வு செய்து சொல்கிறார்கள். நம்முடைய இந்த ஷரியத் நபிகள் நாயகம் சொன்ன அந்த சட்டங்கள் 1400 வருடங்கள் முன்புதான் நபிகள் நாயகம் மனிதர்கள் மத்தியில் வந்து அந்த சட்டத்தை திட்டங்களை சொன்னார்கள். அப்பவே அல்லாஹ் அதை ஹராமாக்கி விட்டான். மது அருந்துவது ஹராம், கூடாது. குல்லு முஸ்கிரின் ஹராம், போதை ஏற்படுத்தக்கூடிய ஒவ்வொரு விஷயமும் ஹராம் தான், கூடாது என்று நபிகள் நாயகம் சொல்லிவிட்டார். காரணம், ஆராய்ச்சி செய்து எல்லாம் சொல்ல தேவையில்லை, அல்லாஹ்வுக்கு தெரியும் மது போதை ஏற்படுத்தக்கூடிய பொருட்களில் தீங்கு இருக்கிறது, மனிதர்களுக்கு நன்மை அல்ல, தீங்குதான். உடல் ரீதியாக தீங்கு, ஃபேமிலி லைஃபில் வரக்கூடிய பிரச்சனைகள், பாதிப்புகள் இந்த மதுவுடைய பழக்கத்தின் காரணமா எல்லாமே அல்லாஹ்வுக்கு தெரியும். அது நடந்த அந்த பாதிப்புகள் வெளிப்பட்ட பிறகுதான் கிடையாது, அல்லாஹ்வுக்கு ஏற்கனவே தெரியும். ஆராய்ச்சி எல்லாம் செய்ய தேவையில்லை அல்லாஹ்வுக்கு. ஆக அல்லாஹ் அந்த பாதிப்புகளை அடிப்படையாக வைத்து மதுவை, போதை ஏற்படுத்தும் ஒவ்வொரு பொருளை ஹராம் என்று சொல்லிவிட்டான். ஆனால் அதற்கு மாறு செய்தால், அந்த ஹராம் என்கிற விஷயத்தை பேணி நடக்காமல் தவிர்க்காமல் மீறி அதை செய்தால் உடல் ரீதியாகவும் பாதிப்பு, குடும்ப வாழ்க்கையிலும் பாதிப்பு. எத்தனை குடும்பங்கள் அழிந்து சீரழிந்து போவதை நாம் பார்க்கிறோம். அதே போல்தான் அன்பார்ந்தவர்களே, சிகரெட், இந்த ஸ்மோக்கிங், மார்க்க ரீதியாக இந்த ஸ்மோக்கிங் உடைய சட்டம் என்ன? மார்க்கம் என்பது பரிபூர்ணமான ஒரு மார்க்கம். ஒரு விஷயம் விடாமல் ஒவ்வொரு விஷயத்துக்கு மார்க்கத்தில் தீர்வு உண்டு, சட்டம் உண்டு. ஆக ஸ்மோக்கிங் என்பது அந்த காலத்தில் நபிகள் நாயகம் வாழ்ந்த காலத்தில் அது இல்லாவிட்டாலும் டைரக்டாக குரானிலே ஹதீஸ், ரசூலுடைய ஹதீஸிலே சிகரெட் ஹராம், பீடி ஹராம் என்று சொல்லப்படாவிட்டாலும் கண்டிப்பாக அதனுடைய சட்டம் குர்ஆன் ஹதீஸில் இருக்கும். எப்படி சென்ற வகுப்பில் நாம் சொன்னோம், நபிகள் நாயகமுடைய ஒரு பொறுப்பு என்ன? நல்ல விஷயங்களை மனிதர்களுக்கு ஹலால் என்று சொல்வதற்காகவும், கெட்ட விஷயங்கள், தீய விஷயங்கள், ஹபீசுகள், ஹபாயிசுகளை அவர்களுக்கு ஹராம் என்று சொல்வதற்காக வந்திருக்கிறார். அந்த ஒரு வசனம் போதுமே. ஸ்மோக்கிங் குறித்த அந்த ஸ்மோக்கிங் அல்லது இந்த பான் பராக் என்றெல்லாம் சொல்வார்களே, டைரக்டாக குர்ஆன் ஹதீஸில் அதற்கு சட்டம் சொல்லப்பட வாய்ப்பில்லை. அந்த காலத்தில் அது கிடையாது, பெயர் சொல்லி அது ஹலால் ஹராம் என்று சொல்வதற்கு. ஆனால் அதற்கான சட்டம் உண்டு. இன்று ஆராய்ச்சிகள் செய்து இந்த ஸ்மோக்கிங்கில் அல்லது இந்த பான் பராக் போன்ற விஷயங்கள் என்ன கெடுதி உண்டு என்று இந்த காலத்தில் ஆராய்ச்சி செய்து சொல்கிறார்கள். அந்த ஆராய்ச்சிகள் மக்கள் எல்லோருக்கும் தெரியும். இந்த காலத்தில் அதிகமாக ஸ்மோக்கிங் செய்யக்கூடிய, அதிகமாக பான் பராக் சாப்பிடக்கூடிய ஒருவனையே நீங்கள் அழைத்து நீங்கள் இதை பயன்படுத்துகிறீர்களே, இதில் நல்லது ஏதாவது பெனிஃபிட் ஏதாவது உண்டா, இல்லை இது தீங்கு உண்டான்னு கேட்டால் அதை பயன்படுத்தக்கூடியவனே சொல்வான், இல்லை இது எந்தவித நன்மையும் கிடையாது, தீங்கு அதிகமாக இருக்கிறது என்று அவர்களே ஒப்புக்கொள்வார்கள். தீங்கு அதிகமாக இருக்கிறது என்று சொன்னால் மார்க்க ரீதியாக அது என்னவாக இருக்க வேண்டும்? ஹலாலாக இருக்க வேண்டுமா, ஹராமாக இருக்க வேண்டுமா? ஹராம் தான். தீங்கு மட்டுமே இருந்தாலும் ஹராம், நன்மை உண்டு, தீமைதான் அதிகம் என்று சொன்னாலும் ஹராம். ஸ்மோக்கிங்கில் என்ன நன்மை சொல்ல முடியும் அன்பார்வர்களே? எந்த நன்மையும் கிடையாது. பான் பராக்கில் என்ன நன்மை சொல்ல முடியும்? எந்த நன்மையும் கிடையாது. முழுக்க முழுக்க தீங்குதான் என்று சொன்னால் அது ஹராம். ஆனால் மார்க்கத்தின் இந்த சட்டத்துக்கு மாறு செய்யும் பொழுது என்னாகிறது? எத்தனை பேருக்கு மவுத் கேன்சர், எத்தனை பேருக்கு மற்ற கேன்சர், எத்தனை பேருக்கு பலவிதமான வியாதிகள் இந்த ஸ்மோக்கிங் காரணமாக. ஸ்மோக்கிங் செய்பவர்கள் மாத்திரம் இல்ல, அடிக்கடி அருகில் ஒருவர் ஹஸ்பண்ட் ஸ்மோக்கிங் செய்கிறார், மனைவி அருகில் உட்கார்ந்து இருக்கிறார், பல தடவை இப்படி நடக்கிறது என்று சொன்னால் அவர்களுக்கும் பாதிப்பு என்று ரிசர்ச்சர்ஸ் சொல்கிறது. ஆக மார்க்கம் ஹபீஸ் கெட்டது என்று சொன்னால் அது ஹராம் என்ற சட்டம் சொல்கிறது. அதற்கு மாறு செய்வது என்ன பாதிப்புகள் கண்கூடாக பார்க்கிறோம். பல உதாரணங்களை சொல்லிக் கொண்டே போகலாம். மார்க்கம் சொல்லக்கூடிய ஒரு சட்டம் அன்பாளர்களே, ஒரு பெண் இருக்கிறாள் என்று சொன்னால் அந்த பெண்ணுடைய பொறுப்புதாரி என்று இருப்பார்களே, கார்டியன், தந்தையாக இருக்கலாம், தந்தை இல்லை என்று சொன்னால் தந்தையுடைய தந்தை இருக்கலாம், பெரிய தந்தை சிறிய தந்தை என்று யாராவது இருப்பார்களே, அந்த கார்டியன் வலி என்று சொல்வோம். அந்த கார்டியனுடைய அனுமதி இல்லாமல் ஒரு பெண் சுயமாக என்ன செய்ய முடியாது, ஒருவரை விரும்பி கார்டியனுடைய பெர்மிஷன் எல்லாம் இல்லாமல் போய் திருமணம் முடித்துக் கொள்ள முடியாது. திருமணம் என்கிற பெயரில் ஏதாவது செய்தாலும் மார்க்க ரீதியாக திருமணம் ஆகாது, அது திருமணம் அல்ல. அப்படி சேர்ந்து வாழ்ந்தால் அது திருமணம் என்கிற சுத்தமான வாழ்க்கை அல்ல, அது விபச்சாரம் என்கிற வாழ்க்கை. மீறி செய்தால் கார்டியனுடைய பெர்மிஷன் மிக மிக அவசியம். அந்த பெண்ணுடைய சம்மதமும் அவசியம் திருமணத்துக்கு, அந்த பெண்ணுடைய கார்டியனின் சம்மதமும் மிக மிக அவசியம். அது இல்லாமல் திருமணமே ஆகாது, செல்லுபடியாகாது மார்க்க ரீதியாக என்று ஒரு சட்டத்தை மார்க்கம் சொல்கிறது. இந்த சட்டத்தை பொருட்படுத்தாமல் தூக்கி எறிந்து ஒரு பெண் சுயமாக போய் திருமணம் செய்தால் என்ன ஆகிறது? சமூகத்தில் கண்கூடாக பார்க்கிறோம். பல சந்தர்ப்பங்களிலே ஏதோ ஆசை வார்த்தை பேசி ஏதோ சில பொருட்களை வாங்கி கொடுத்து ஏமாத்தி காதலித்திருப்பான். அவனை நம்பி வீட்டை புறக்கணித்து அனுமதி இல்லாமல் போய் ஓடி போய் திருமணம் செய்திருப்பார்கள். அப்படிப்பட்ட எத்தனையோ பேர் திருமணத்துக்கு பிறகு எப்படி அவதிப்படுகிறார்கள். அடிப்பது, உதைப்பது, சில நாட்களில் தான் தெரிகிறது அவன் எவ்வளவு மோசமான நபர் என்று பல பிரச்சனைகள் வருகிறதா இல்லையா? இதே ஒரு கார்டியன் என்று இருந்தால் அவர் என்ன செய்வார்? அப்படியே எடுத்து தன்னுடைய பிள்ளையை கொடுத்து விட மாட்டார். விசாரிப்பார், அவர் யார், எப்படிப்பட்டவர், அந்த நபருக்கு என்னுடைய பொண்ணை கொடுக்கலாமா வேண்டாமா, கொடுத்தால் என்னுடைய பொண்ணுடைய வாழ்க்கை பியூச்சரிலே சிறப்பாக அமையுமா இல்லையா என்றெல்லாம் யோசித்து சிந்தித்து பார்த்துதானே, ஆலோசனை செய்துதானே முடிவெடுப்பார். இறைவனத்தில் பிரார்த்தனை செய்த பிறகுதானே முடிவெடுப்பார். ஆனால் இந்த ப்ராசஸ் எல்லாம் இல்லாமல் ஏதோ பேசினேன், பிடித்து விட்டது, காதலித்தேன் என்று ஓடி போய் விடுகிறார்கள். சில பேருக்கு நல்ல வாழ்க்கை, அதாவது உலக ரீதியாக, மார்க்க ரீதியாக தப்புதான், கெட்ட வாழ்க்கை தான். உலக ரீதியாக ஏதோ சந்தோஷமாக வாழலாம் சில பேர். எல்லோரும் கஷ்டப்படுவார்கள் சொல்லவில்லை. ஆனால் பல கேசஸ்களில் என்ன ஆகும், கஷ்டப்படுவார்கள், பிறகு கை சேதப்படுவார்கள். அவசரப்பட்டு விட்டேனே, தாய் தந்தை புறக்கணித்து இங்கு வந்து விட்டேனே. காரணம், அல்லாஹ் ரசூல் சொன்ன அந்த சட்டங்களுக்கு மாறு செய்தால் இப்படிதான் பாதிப்புகள் கண்டிப்பாக வரும். அதே போல்தான் பாருங்களே இத்தகைய சட்டங்கள். அதே போல ஒரு பெண் என்று சொன்னால் பர்தா செய்ய வேண்டும், ஆண் துணை இல்லாமல் தூரமாக பயணம் செய்யக்கூடாது. ஓரளவுக்கு பயணம் செய்யலாம், ஆனால் ஒரு அளவு மீறி தனியாக எல்லாம் பயணம் செய்யக்கூடாது என்கிற பல சட்டங்களை மார்க்கம் சொல்கிறது. அந்த சட்டங்களை பேணி நடந்தால் பெண்களுக்கு பாதுகாப்பு. இப்படிப்பட்ட இந்த பர்தாவுடைய பல சட்டங்கள், தனியாக தூரமாக போகக்கூடாது, தனியாக ஒரு ஊரில் தங்கக்கூடாது, தனியாக ஆண்களுக்கு மத்தியில் ஒரு அல்லது ஒரு தனி ஆணோடு போகக்கூடாது என்றெல்லாம் பல சட்டங்களை சொல்கிறது. எல்லாமே பர்தாவுடைய சட்டங்கள் தான். பர்தா என்று சொன்னால் வெறுமனே புர்கா போடுவது மாத்திரம் பர்தா கிடையாது. புர்கா போடுவதை தாண்டி தனியாக தூரமாக ஒரு பெண் போகக்கூடாது, தனிமையில் சேஃப்டி இல்லை என்றெல்லாம் மார்க்கம் சொல்கிறது. இதுவும் பர்தா தான். இந்த சட்டங்களுக்கு மாற்றமாக நடந்து கொள்ளும் பொழுதுதான் பெரும்பாலும் இந்த ரேப் கேசஸ் நடக்கிறது. தனியாக எங்கேயாவது ஆண் துணை இல்லாமல் வேலை செய்வார்கள், அங்கே ஏதாவது சம்பவம் நடக்கும். தனியாக தூரமாக அதுவும் இரவு நேரத்தில் பயணம் செய்வார்கள், ஏதாவது அசம்பாவிதம் நடக்கும். இப்படிதானே பல கேசஸ் நடக்கிறது. அந்த அடிப்படையில் பாருங்கள், தமிழ்நாட்டிலே ஒரு வருடத்திலே 2024 கூடிய விஷயம் ஏறக்குறைய 500 ரேப் கேசஸ் தமிழ்நாட்டில். ஆல் ஓவர் இந்தியா என்று எடுத்துக்கொண்டால் ஒரு வருடத்தில் 2023 2024 என்று எடுத்துக்கொண்டால் 20,000க்கு மேல், 25,000க்கு மேல். இது பதிவு செய்யப்பட்ட ரேப் கேசஸ் தான் இருக்கலாம், பதிவு செய்யப்படாத தெரியாத கேசஸ் இன்னும் இருக்கலாம்.
இதில் பெரும்பாலான கேசஸ் என்று நாம் ஆராய்ந்து பார்த்தால் காரணம் என்னவாக இருக்கும்? ஒரு பெண் தனியாக இரவு நேரத்தில் பயணம் செய்தால் அந்த நேரத்தில் இப்படி ஒரு அசம்பாவிதம் நடந்தது. ஒரு பெண் தனியாக இந்த இடத்தில் வேலை செய்து கொண்டிருந்தார்கள், இப்படி ஒரு வாய்ப்பை பயன்படுத்தி யாரோ சில பேர் பலாத்காரம் செய்து விட்டார்கள். பல கேசஸில் காரணம் என்னவாக இருக்கும்? இந்த மார்க்கம் சொல்லக்கூடிய இந்த பெண்களுடைய பாதுகாப்புக்கு சொல்லக்கூடிய சட்டங்கள் உள்ளன, அதற்கு மாற்றமாக நடந்து கொள்வதுதான். ஆக பெண்களுடைய பாதுகாப்புக்கு அல்லாஹ் இந்த சட்டங்களை சொல்கிறான் என்றால் அதை பேணி நடந்தால்தான் பெரும்பாலும் பெண்களை பாதுகாக்க முடியும். இந்த சட்டங்களை மீறி சில பிரச்சனைகள் நடக்கலாம், ஆனால் பொதுவான சட்டம் என்றுதான் நாம் பேச முடியும். ஆக அந்த விதத்தில் அன்பானவர்களே, இப்படி மார்க்கம் பல சட்டங்களை நமக்கு சொல்கிறது. அந்த சட்டங்களுக்கு மாற்றமாக நடந்தால் இத்தகைய பிரச்சனைகளை கண்டிப்பாக சந்திக்க வேண்டியது வரும். ஆக அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா 22வது அத்தியாயம் 17ஆம் வசனத்திலே சொல்கிறான், வமன் யுஹினில்லாஹ் ஃபமா லஹு மின் முக்ரிம். அல்லாஹ் யாரை இழிவுபடுத்தி விடுவானோ அவர் யாரும் கண்ணியப்படுத்த முடியாது. நாம் அல்லாஹ்வுடைய சட்ட திட்டங்களை புறக்கணித்தால் நிச்சயமாக அல்லாஹ் நம்மை இழிவுபடுத்துவான். கை செய்த படும் விதமான நிலைமைகள் ஏற்படும். அடுத்து யாரும் நம்மை வந்து காப்பாற்ற முடியாது. அல்லாஹ் நம்முடைய நன்மை தீமைகளை நன்கறிந்தவன். அல்லாஹ் நமக்கு அந்த சட்டத்திட்டங்களை தந்திருக்கிறான், அழகான சட்டத்திட்டங்கள். அதை பின்பற்றி நடந்தால்தான் நம்முடைய நன்மை. இல்லை என்று சொன்னால் வாழ்க்கையில் பிரச்சனை தான், இம்மையிலும் மறுமையிலும். இம்மையில் அந்த சட்டத்திட்டங்களுக்கு மாற்றம் செய்தால் பிரச்சனைகள், மறுமையில் அந்த சட்டத்திட்டங்களை புறக்கணித்ததற்கான வேதனை. ஆக அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா 20ஆம் அத்தியாயம் 124ஆம் வசனத்திலே சொல்கிறான், வமன் அஅரத அன் திக்ரி ஃபஇன்ன லஹு மஈஷதன் தன்கா. என்னுடைய நினைவை விட்டு யார் திரும்பி செல்வானோ, புறக்கணித்து செல்வானோ என்னுடைய நினைவை விட்டு, அவனுக்கு நெருக்கடியான வாழ்க்கையை நாங்கள் ஏற்படுத்துவோம் என்று ஏக இறைவனாகிய அல்லாஹ் சொல்கிறான். ஆக அல்லாஹ்வுடைய நினைவு என்பது அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலாவை சுப்ஹானல்லாஹ் அல்ஹம்துலில்லாஹ் என்று துதிப்பதும் அல்லாஹ்வுடைய நினைவுதான். அதே போல் வாழ்நாள் முழுவதும் நான் அல்லாஹ்வை நினைவு கூறுவதின் ஒரு வகைதான் சுப்ஹானல்லாஹ் அல்ஹம்துலில்லாஹ் என்று துதிப்பது மட்டுமல்லாமல், எந்த காரியத்தை செய்தாலும் அதை செய்வதற்கு முன்பாக அல்லாஹ் இதற்கு அனுமதி தந்திருக்கிறானா, அல்லது அல்லாஹ் இது என் மீது ஹராமாக்கிய விஷயமா, தடுக்கப்பட்ட காரியமா, அனுமதிக்கப்பட்ட காரியமா என்று நினைத்து நினைத்து அந்த காரியத்தை செய்வதா விடுவதா என்பதை தீர்மானிப்பது, இதுவும் அல்லாஹ்வுடைய மிக முக்கியமான நினைவு. இது அல்லாஹ்வை நினைவு கூறுவது. ஆக இந்த நினைவை நாம் புறக்கணித்தால் இங்கும் பிரச்சனை, அங்கும் நெருக்கடியான வாழ்க்கை என்பதை அல்லாஹ் நமக்கு தெளிவாக இந்த வசனத்திலே சொல்கிறான். ஆக அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலாவுடைய சட்டத்திட்டங்களை பின்பற்றி நடப்பதில் நமக்கு நன்மை, அதை புறக்கணித்தால் இம்மையிலும் மறுமையிலும் நமக்கு பிரச்சனை என்பதை புரிந்து கொண்டு அல்லாஹ் நமக்கு வழங்கியிருக்கக்கூடிய இந்த அழகான பரிபூர்ணமான சிறந்த இந்த மார்க்கத்தை, இந்த மார்க்க சட்டத்திட்டங்களை ஏற்று நாம் நடக்க வேண்டும். அல்லாஹ் நம் அனைவருக்கும் இந்த வாக்கியத்தை தருவானாக. ஆமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.